செவ்வாய் காலை காதல் வணக்க கவிதை. திங்கள் சூரியன் தீய்ந்து போய் கடலில் நேற்றே இறங்கிவிட்டான் ஓய்வெடுக்க. அவனோடு சேர்ந்து உலக உயிர்களும் ஓய்வெடுத்தன, உலகமும் ஓய்வெடுத்தது. இதோ செங்கதிர் விரித்து செழுமையோடு வருகிறான் செவ்வாய் செம்பருதி. அவனைப் போலவே இச்செவ்வாயில் கண்மலரும் என் செங்காந்தல் உதட்டழகிக்கு இந்த காவலனின் இனிய செவ்வாய் காலை காதல் வணக்கம். இச்செவ்வாய் பொழுது சிறப்பாய் இருக்கும். திங்கள் சூரியன் தீய்ந்து போய் கடலில் நேற்றே இறங்கிவிட்டான் ஓய்வெடுக்க. அவனோடு சேர்ந்து உலக உயிர்களும் ஓய்வெடுத்தன, உலகமும் ஓய்வெடுத்தது. இதோ செங்கதிர் விரித்து செழுமையோடு வருகிறான் செவ்வாய் செம்பருதி. இச்செவ்வாயில் கண்மலரும் என் செங்காந்தல் உதட்டழகிக்கு உன் காவலனின் இனிய செவ்வாய் காலை காதல் வணக்கம். இச்செவ்வாய் பொழுது சிறப்பாய் இருக்கும்.